ஜனவரி 8 வீரா சீரியல் வரக்கூடிய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அந்த பொய் சாட்சி ராகவாவுக்கு கால் பண்ணி பணம் கேட்குறாங்க. ராகவாவும் என்னால் இதுக்கப்புறம் பணத்தெல்லாம் எடுத்து கொடுக்க முடியாது, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சாடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் கால் பண்ணுறாங்க. சார், நான் உங்கள் வீட்டுக்கு வெளியே தான் இருக்கிறேன், நான் நினச்சா உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து உண்மையை சொல்ல முடியும், மரியாதையாக நான் கேட்ட பணத்தை கொண்டுட்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. ராகவாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. கையில் வச்சிருக்கிற 5000 10,000 எடுத்துட்டு வந்து இப்போதைக்கு இதை வச்சுக்க, அப்புறமா நான் நீ கேட்ட பணம் எல்லாத்தையுமே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ராமச்சந்திரன் வந்தாடுறாங்க. டே ராகவா, இவனுக்கு நீ எதுக்கு பணம் கொடுத்துக்கிட்டு இருக்கிற? இவனுக்கு பணம் கொடுத்து பொய் சாட்சி சொல்லி உன் தம்பியை காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிறியா? அவனுக்காக நீ இன்னும் எவ்வளோ தாண்டா பண்ணுவ அப்படின்னு கேட்குறாங்க. சார், நான் ஒன்றும் அப்படிப்பட்ட ஆளெல்லாம் கிடையாது, நீங்கள் எனக்கு மரியாதை கொடுத்து பேசுங்க. நான் ஒன்றும் உங்கள் சின்ன பையன் கொலை பண்ணிட்டான்னு சொல்லி பணம் வாங்க கிடையாது, உண்மை என்னன்னு தெரியாமல் நீங்கள் தான் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையை உனக்கு என்னடா உண்மை தெரியும், நீனே ஒரு ஃப்ராடு, நீ என்னடா உண்மை சொல்ல போற அப்படின்னு ராமச்சந்திரன் கோவப்பட்டு கேட்குறாங்க. அந்த பொய் சாட்சியும் ஒரு கட்டத்தில் அன்னைக்கு ஆக்சிடென்ட் பண்ணினது உங்கள் சின்ன பையன் மாறனே கிடையாது, எனக்கு பணம் கொடுத்தரே இருந்த ராகவா சார் அவர் தான் அன்னைக்கு ஆக்சிடென்ட் பண்ணிட்டு காரை நிறுத்தாம போனது அப்படின்னு சொல்லிடுறாங்க. டே ராகவா என்னடா சொல்கிறான் அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாப்பா, அன்னைக்கு கார் ஓட்டுனது மாறன் கிடையாது, நான் தாப்பா அப்படின்னு உண்மையை ஒத்துக்கிறாங்க. ராமச்சந்திரனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, பயங்கரமாக கோவம் வருது. வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே பயங்கர சாக்கா இருக்குது. ஏண்டா இந்த ஒரு காரியத்தினால வீட்டில் எவ்வளோ பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்குது, ஆனால் இவ்வளோ நாளாக உண்மையை மறைச்சு நீ தைரியமாக இருந்திருக்கிறல்ல, எந்த தப்புமே பண்ணாத உன் தம்பி மாறன் எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறான், அதை பார்த்து கூட கொஞ்சம் கூட உன் மனசு இறங்கவே இல்லைல்ல. கடையில் உன்னையே நான் எந்த இடத்துல வச்சிருந்தேன், ஆனால் நீ எனக்கு நல்ல மரியாதை காட்டிட்டடா அப்படின்னு பயங்கரமாக அடி வெளுத்து வாங்கிட்டு ராமச்சந்திரன் வீட்டுக்குள்ளே கோச்சுக்கிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா கண்மணி வந்துட்டு, நான் ஒன்றும் உங்க கூட வாழணுங்கிறதுக்காகலாம் இங்கே கல்யாணம் பண்ணிட்டு வர கிடையாது, உன் தம்பி எங்கள் அண்ணனை வந்து ஆக்சிடென்ட் பண்ணி கொன்னுட்டான், அவனை பழி வாங்கணுங்கிறதுக்காக தான் உன்னைய நான் கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டுக்குள்ளே வந்தேன். ஆனால் எப்போ நீனே எங்கள் அண்ணனை ஆக்சிடென்ட் பண்ணி கொண்டு இருக்கிற, இதுக்கப்புறம் நான் எப்படி உன் கூட வாழுவேன் அப்படின்னு தாலியை கழட்டி மூஞ்சிலேயே விட்டு வீசியாடுறாங்க. வீரா, மாறன், வள்ளி இவங்க எல்லாருமே எவ்வளவோ எடுத்து சொல்றாங்க. ஆனா கண்மணி கேட்கவே இல்லை. தாலியை கழட்டி ராகவா மூஞ்சிலேயே விட்டு வீசிட்டு அங்க இருந்து போயிடுறாங்க. அப்பதான் வீராவுக்கு எல்லா உண்மையுமே தெரிய வருது. ராகவா எவ்வளோ பிரச்சனையை வந்து சந்திச்சிருக்கிறான், இந்த ஒரு காரியத்தினால எவ்வளோ அவமானம், போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் போய் அடிச்சிருக்கிறாங்க. அவங்க அப்பா இதே ஒரு காரணமா வச்சு அவனை எவ்வளவோ வந்து திட்டிருக்கிறாரு. ஆனா இது வரைக்கும் தப்பு என் மேல இல்லைங்கிற ஒரு வார்த்தையை அவன் சொல்லவே கிடையாது. இந்த ஒரு காரணத்தினாலேயே நான் அவனுக்கு டிவோர்ஸ் கொடுக்குறேன்னு சொன்னான். அப்போ கூட இந்த பிரச்சனையை பற்றி உனக்கு தெரியாது, உண்மை என்னன்னு தெரியாது, நான் ஒன்றும் ஆக்சிடென்ட் பண்ண கிடையாதுன்னு என்கிட்ட எந்த ஒரு உண்மையுமே சொல்லலை. இவ்வளோ ஒரு நல்ல பையனா எனக்கு வந்து கடவுளை அமைச்சு கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் வீரா வந்து இப்போ யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. மாறனுடைய இப்படிப்பட்ட செயலை பார்த்துட்டு வீராவுக்கு மாறன் பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லவனாவே கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்கிறாங்க.